Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நேற்று அமாவாசை காலையில் பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே எப்போதும் தீபம் ஏற்றுவோம்ல, அதே மாதிரி நேற்று நம்ம வீட்டில் நான் தீபம் ஏற்றிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அம்மனுக்கு பக்கத்துலேயே வந்து பள்ளி இருந்தது. அது பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா பூஜை அறையில், வரவேற்பறையில், நம்மளுடைய நிலை வாசல்ல எல்லாம் வந்து பள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தெய்வம் அனுகிரகம் இருக்கிற இடத்துல தான் வந்து பள்ளிகள் வந்து இது மாதிரி நிலைவாசல்லையும் பூஜை அறையிலையும் காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து சாஸ்திரத்துப்படி இந்த பள்ளிகள் வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச வீட்டில் தான் பள்ளிகள் வந்து அதிகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நேற்று ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணி போல் தீபம் வைக்கிறதுக்காக நான் அப்படியே வந்து உள்ளே போனேன். பூஜை அறைக்கு போயிட்டு எப்போதும் போல் காலையிலே பூஜைகள்லாம் முடிச்சிட்டோம்ல, நம்ம குலதெய்வத்துக்கு பண்ணாரி அம்மனுக்கெலாம் அழகாக அலங்காரம் பண்ணி பூஜை வச்சோம். அப்போ பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு முன்னாடி ஒரு பள்ளி இருந்தது. அது பார்த்த உடனே ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அந்த பள்ளியை பார்த்தோன்னே அப்படியே சாமி கும்பிட்டு இருக்கையில் கரெக்டாக அந்த பள்ளி வந்து அம்பாளுக்கு பின்னாடி போய் இருந்துருச்சு. அது பார்த்தீங்கன்னா நான் என்ன பேசுனாலும், நான் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சாலும் இந்த அம்பாளுக்கு பின்னாடி இருந்து சவுண்டு கொடுத்துட்டே இருக்குது. அது நான் இத்தனை நாளும் எங்கேயோ இருந்து சவுண்டு வருது அப்படிங்கிறது தான் நான் வந்து நினச்சிட்டே இருந்தேன். எப்போதுமே நம்ம ஒரு ஒரு விஷயம் நினைக்கிறப்போ வீட்டில் வந்து கவுளி சொல்லுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்பாலே வந்து நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி இந்த பள்ளி வந்து அடிக்கடி வந்து நம்ம ஏதாவது ஒரு நினைக்கையில், நல்ல விஷயங்கள் பேசையில், நல்ல விஷயங்களை நினச்சிட்டே நம்ம உட்காந்துருக்கையிலலாம் அந்த பள்ளி வந்து சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் இப்போ தான் தெரியுது அம்பாலே எனக்கு வந்து ஒவ்வொரு டைம் சொல்லிகிட்ருக்குறாங்க அப்படின்னு. அதுவும் அமாவாசை நாளில் இந்த பள்ளிகளை பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. பள்ளி இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா, அதுவும் பூஜை அறையில் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா அதீத பண வரவு இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே ஒரு தெய்வீக சக்தி வீட்டில் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி அப்படி தான் இருந்தது. இது யார் யார் நம்புறீங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஒருவேளை இதை நீங்கள் மூட நம்பிக்கைன்னு நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை, நான் நம்புகிறேன். உண்மையாலுமே தெய்வம் என் வீட்டில் இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசல்லையும் அந்த பள்ளி இருக்குது. அதே போல் பூஜை ரூமுக்குள்ளேயும் வர்ற அந்த பள்ளி வந்து முன்னாடி உள்ளே போய் குலதெய்வத்துக்கு முன்னாடி தீபம் வச்சுட்டு அப்படியே பண்ணாரியம்மனுக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கிற அந்த பள்ளி அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போதும் போல் ஆறு மணிக்கு வெளியிலெல்லாம் தீபம் வச்சுட்டேன். நேற்று அமாவாசைனால வெளியில் தீபம் ஏற்றி ஏற்றிட்டு மறுபடியும் நம்ம பூஜை ரூம்லேயும் காலையில் வச்ச தீபம் எரிஞ்சிட்டே இருந்தது. எப்போதுமே வந்து அணையா தீபம் எரியுமில்ல, அது எரிஞ்சிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா தீபங்களையுமே வந்து ஏற்றி வச்சுட்டு அப்படியே ரெண்டு பத்தி மட்டும் ஏற்றி அப்படியே ஃபுல்லாக தூபம் காட்டி விட்டேன்.
அதுக்கப்புறம் நேற்று வந்து பூஜை செய்யும்போது நம்மளுடைய குலதெய்வ அந்த பானைக்கு இருக்குல்ல கலையம், அதில் வந்து நான் எலுமிச்சங்கனி வைக்கலை. ஏன் அப்படின்னா ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா அப்போ அந்த ஆறு மணிக்கு மேலே தான் வந்து அந்த அமாவாசை இருட்டில் வந்து குலதெய்வத்துக்கு வந்து அதீத சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அப்படியே அந்த கலையத்துக்குள்ளேயே வச்சுட்டேன். அது அப்படியே தான் இருக்கும். நான் அதை வந்து நம்மளுடைய குலதெய்வமாக நினச்சி தான் நம்ம கும்பிட்டுட்ருக்கோம் இல்லையா. அதுக்குள்ளே பிடி மண்ணும் இருக்குது. நான் நேற்றே ஃபுல் வீடியோ சொல்லி கு கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அது எப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அதனால் அந்த எலுமிச்சங்கனி அதிலே தான் இருக்கும். அது ஒருவேளை காஞ்சி போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம செடிகளில் கொண்டு போட்டுடலாம். அப்புறம் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒம்பது மணி இருக்கும். நம்ம முன்னோர்களுக்காக அமாவாசை வழிபாடு செய்வோம் இல்லையா. நைட்டு அவங்களுக்கு நல்லா நிற டம்ளர் நிறைய தண்ணியும் ஒரு அகல் விளக்கும் ஏற்றி வச்சு தட்டத்தில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் வச்சுட்டேன். அது அப்படியே வந்து தீபம் வந்து எரிஞ்சிட்டே இருந்தது. நைட்டு பதினொன்றரை மணிக்கு தூங்க போகிற வரைக்கும் அந்த தீபம் எரிஞ்சிட்டே இருந்தது. அது ஒரு மாதிரி பார்க்குறக்கும் நல்லா இருந்தது. நான் வைக்கும்போதே வந்து எறும்புகளும் வந்து சாப்பிட்டுட்டே இருந்தது. முன்னோர்களே வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் இருந்தது. அதுபோல் நேற்று அமாவாசை நாளில் நம்ம நிலைவாசலையும் சரி பூஜை ரூம்லையும் பள்ளியை பார்க்குறது வந்து முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைச்சதாகவும் நம்ம வீட்டில் வந்து லட்சுமியுடைய அருளும் அனுகிரகமும் இருப்பதாகவும் ஐதீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே ரொம்பவுமே மனநிறைவாக இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா சில கோயிலில் வந்து மரங்கள் இருக்குல்ல, வன்னி மரம், அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க அண்ணாந்து பார்த்துட்டு கை தட்டிகிட்டே இருப்பாங்க. அங்கே வந்து பல்லி இருக்கும். அந்த பல்லியை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா தேவர்கள் வ தேவர்கள் தான் வந்து பல்லி ரூபத்தில் இருப்பாங்க அப்படிம்பாங்க. அதை பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த தேவர்களுடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சக்தி இருக்குது அந்த பல்லியை பார்க்குறதுல. அப்படி தான் நம்ம வீட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூஜை அறையில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எல்லார் வீட்லேயும் இது மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் ஏதாவது ஒன்று யோசிச்சுட்ருக்குறோம், ஏதாவது ஒன்று பேசுகிறோம் அப்படின்னா நிறைய சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, அக்கா நான் உங்கள் வீடியோ பார்க்குறப்பவே வந்து பல்லி சவுண்டு கொடுத்துட்ருக்குது அப்படின்னு. அது உண்மைதான். கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் மூலியம் தான் நமக்கு வந்து உணர்த்துவாங்க. அப்படி தான் நானும் நேற்று உணர்ந்தேன். இந்த பதிவு உங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தீபத்தெல்லாம் வந்து மலை ஏற்றிட்டு நான் போய் தூங்க போயிட்டேன். தீபத்தை எப்போதுமே நம்ம மலை ஏற்றும் போது காலையில் ஏற்றுற தீபம் ஒரு நாள் ஃபுல்லாக அணையா தீபமாக நம்ம வீட்டில் எரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா அந்த தீபத்தை எப்போதுமே நம்ம வந்து ஊதி அணைக்கக்கூடாது. கையை வச்சு இப்படி அடித்து அணை அணைக்கக்கூடாது.
எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூ வச்சு நம்ம வந்து ஓம் சாந்த ஸ்ரூபினியே நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தீபத்தை வந்து மலையேற்றிட்டு போகணும். அது ஏன் அந்த வார்த்தை சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சாந்தமாக இதோடு நீங்கள் சாந்தமாக ஆயிடுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். அதனால் வந்து அப்படியே சாந்த ஸ்ரூபினியே நமக அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே தீபத்தை மலையேற்றுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன பதிவாக உங்களுக்கு கொடுக்குன்னு நினச்சேன், கொடுத்துருக்கேன். உங்களுடைய வீட்லேயும் இது மாதிரி பூஜை அறையில் முன்னாடி நிலைவாசல்லலாம் வந்து இது மாதிரி பள்ளி இருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.